அதாவது நல்லா ஜெபிக்கிறவங்க குறை சொல்ல மாட்டாங்க, குறை சொல்றவங்க நல்லா ஜெபிக்க மாட்டாங்க, சரியானபடி ஜெபிக்க மாட்டாங்க.
ம். ம். ஓ! Okay, okay.
இதுக்கு இவருக்காக ஜெபம் பண்ணுங்க, இந்த ஊழியக்காருக்காக ஜெபம் பண்ணுங்கன்னா அந்த ஊழியக்கார பாவத்தையும் தப்பையுமே வாட்ஸ்அப்பில் அனுப்பிடுறாங்க. ஃபாஸ்டிங் ப்ரேயர் முடிச்சுட்டு நான் மதுரையில் தமுக்கத்துக்கு வரேன். தமுக்கத்தில் ஒரு சிபிஎம் காரங்க மீட்டிங் போட்டிருக்காங்க.
சரி.
அதில் காயங்குளத்துலேருந்து ஒரு அந்த சிபிஎம் பாஸ்டர் வந்து பேசுகிறார், மலையாளத்தில் பேசுகிறாரு.
ம், ம்.
மலையாளமும் எனக்கு நல்லா விளங்கும், ஏன் நாங்கள் பிஸ்னஸ்க்கு போயிட்டு இருந்ததுனால.
ம், ம், ம். ம், ம்.
ரொம்ப நல்லா பேசிகிட்டே வந்தார்.
சரி.
திடீர்னு கொஞ்சம் பெருமையாக பேசுகிற மாதிரி தோணுச்சு எனக்கு.
சரி, ஓகே.
மலையாளம் புரியும், தமிழ்லையும் டிரான்ஸ்லேஷன் இருந்தது.
ம்.
என்ன ஆண்டவரே இந்த மனுஷன் பெருமையாக பேசுகிறாரேன்னு சொல்லிட்டு நான் பைக்கை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த வைகை ரிவர் மேலே வந்துட்டு இருக்கேன்.
ம். ம்.
என்ன ஆண்டவரே பெருமையாக பேச, அப்போ ஆண்டவர் சத்தம் எனக்கு கேட்குது, அவன் வாயை மூடு, அவன் இப்போ பெருமையாக பேசுனான், இன்னைக்கு நைட்டே மனம் திரும்பிடுவான், நீ அவனை பற்றி ஏன் குறை பேசுன?
ம். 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 அப்ப இன்னைக்கு வந்து நெறைய பேர் வந்து குறை சொல்றது, ஒருத்தர் ஜட்ஜ்மென்ட் பண்றது, இது சரியில்ல அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்ம அவர் தவறே பண்ணாலும் நம்ம சொ சொல்ல தேவையில்லைன்றீங்க.
ம் இருக்கு. ஆமாம், நம்ம வந்து நம்ம தேவனோடு, எனக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தேவன் என்னோட பேச, மனுஷன் வந்து குறை செய்கிறான் தப்பு செய்கிறான்னா அவருடைய சக்சஸ் என்ன, அவர் எப்படிப்பட்டிருக்கிறார், எப்படியெல்லாம் தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கிறார், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறார், அதெல்லாம் நீ மனதில் நினைச்சேன்னா அவரை குறை சொல்றதுக்கு உனக்கு இடமே இல்லாமல் போடும்.
ம். ம். ம், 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 ம்.
அப்போ தேவனை போல நம்ம பார்க்க ஆரம்பிக்கும் போது தேவனுடைய லாங்குவேஜ் நமக்கு புரியும்.
ம். பேசுறாருல்ல. இப்ப பவுல் வந்து போல்டா பேசி ஒரு சொல்றதுக்கும், நம்ம ஒரு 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 நம்ம எல்லாமே பாலிஷா போய் போறதுக்கும், என்ன தவறு பண்ணாலுமே நான் ரொம்ப பாலிஷா தான் ப- ம்.
ஆ ஆ இப்போ நான் யார்கிட்ட போல்டா சொல்ல முடியும்? நான் ஒரு ஊழிய ஒருத்தனை ரட்சிப்புகளை வழி நடத்தி அவனுக்கு எல்லா விதத்துலையும் நான் உதவி செஞ்சு அவனை பார்க்குற பொழுது
சரி. ஓகே. ஓ! ஸோ அவங்ககிட்ட போல்டா பேசலாம்.
அவங்கள்ட்ட நான் சொல்றதுக்கு எனக்கு ஒரு உரிமை இருக்கு.
ஆ. சரி, யாருன்னு தெரியாத ஒருத்தர் போய் நம்ம
அவனுக்காக நீ ஜெபம் பண்ணலாம், பரிந்து பேசலாம்.
ஆ. ஓகே.
தேவன்கிட்ட நீ சொன்ன உடனே அவன் வாழ்க்கையில அவரை சுத்தி தேவதையில இருக்கவங்க மாறும்.
ம்.
அவங்க தப்பு பண்ணல அப்படிலாம் நான் சொல்லவே வரல. நீ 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 உண்மையிலே நீ ஜெபித்தாயா?
சரி. ஆ. காலகட்டத்துக்கு உள்ளது என்னன்னா, நிறைய கிறிஸ்தவர்கள் ஊழியர்களே வந்து பார்த்தீங்கன்னா, ஆஹ் இந்த ஆக்சுவலா ஒரு தவறை சுட்டி காட்டுறது, ஒருத்தர் நியாயம் இருக்கிறது, நீ இப்படி பேசுறது சரி கிடையாது, இல்ல நம்மளே சில நேரம் உணர்வோம், அவர் இப்படி பேசுறது தவறா இருக்கு, ஆஹ் நான் சத்தியத்துக்கு மாறா இருக்கு, பைபிளுக்கு இதா இருக்கு, இப்படிலாம் நம்ம நிறைய சுட்டி விஷயங்கள் நடக்குது இல்லையா, ஊழியக்காரர்கள் மத்தியில விசுவாசிகள் மத்தியில இருக்கு.
ஆ ஆ ம் ஆ தவறா இருக்கு. ஆ
ஸோ இந்த இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஆக்சுவலா அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்ம டேக்கிள் பண்ணும்போது ரொம்ப அழகா நேர நேற்று சில பாயிண்ட்லாம் சொன்னீங்க. அந்த இதை நான் ஓகே.
ஆமாம் ஆமாம். அதான் இப்போ எப்படின்னா, இப்போ பிரதான ஆசாரியனுக்கிட்ட போய் அந்த பலியை கொடுக்கும் பொழுது படைக்கிறதுக்கு முன்ன அது ஒரு ஒரு பறவையா இருக்கலாம், அல்லது ஒரு ஆடா இருக்கலாம், மாடா இருக்கலாம்.
சரி. ம். ம், ம். சரி.
ஆஹ் அதுலயும் எப்படி தகனிக்கணும்னு சொல்லி எல்லாம் இருக்கு.
ம்.
இவன் கொடுக்கறது பலியை கொடுக்குறான், அவன் அதை சுத்தம் பண்றான்.
ம். ம்.
ப- இவன் கொடுக்குற பலியில கொஞ்சம் தோல் இருக்குது, இது இருக்குது, இதை தகனிக்கணும், இதை வந்து பலிபீடத்துல வைக்கணும், வைக்கக்கூடாது அப்படிங்கிறது வந்து அந்த ஆசாரியன் செய்யறான்.
சரி.
சுத்தம் பண்றான்.
ம்.
இப்ப நம்ம ஜெபம் பண்றது சில காரியத்துல கூட சில நேரத்துல தவறு நடந்துருது.
ம்.
ஆனா தேவன் இயேசு நாமத்துல செய்யறப்ப சில தவறான காரியங்களை அவர் எடுத்துடுறாரு.
ம்.
He can.
ம்.
அவர் இந்த இவனுக்கு இது நடக்கணும்னு அவர் விரும்புறாரு.
சரி.
சில நேரத்துல பிரசங்கம் பண்றவங்க கூட அவுட் ஆஃப் சப்ஜெக்ட் போயிட்டோ அல்லது மக்களை விரோதிச்சோ மற்ற ஊழியக்காரங்களை பற்றியோ பேசுற பொழுது இவர் தவறா பேசுறாரு, தவறா பேசுறாரு, இவர் இப்படி டீச் பண்ணிட்டாரு, அப்படி டீச் பண்ணிட்டாருன்னு நம்ம பேசும் பொழுது அதை நிலைநிறுத்துறோம்.
ஆ. ம். ம். ஓகே.
அதை நிலைநிறுத்துறோம்.
ம்.
ஐயோ எவ்வளவு பேர் தப்பா நடத்தப்படுறாங்கன்னு ஒரு கரிசனை இல்லாம தப்பு தப்பா இவர் பேசினாருன்னு சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்கிறான்.
ம்.
ஐயோ பத்து பேர் தப்பா விளங்கிக்கிட்டாங்களே ஆண்டவரே அந்த மக்களுக்கு நீ பேசும் அப்படின்னு நம்ம ஒரு சின்ன ஜெபம் பண்ணும் பொழுது அவர் தப்பா பேசினதை கூட தேவன் நம்மையா மாத்துறதுக்கு வல்லவரா இருக்கிறார்.
ம். ம். ம்.
சில பேர் என்ன பண்றாங்க, அவர் பிரசங்கம் பண்ணி முடிச்சோடனே இவர் அடுத்ததா போய் எடுத்துட்டு அதெல்லாம் தப்புன்னு அடிச்சு பேசி அந்த இடத்துல ஒரு கமோஷனை உண்டாக்குறாங்க.
ம். ம்.
அங்க சமாதானமே இல்லாம போயிடுது.
ம்.
இதெல்லாம் இல்லாமையே தேவன் எவ்வளவு நல்லவர், எவ்வளவு வல்லவர் அப்படின்னு கர்த்தருடைய வார்த்தை அவர் எவ்வளவு அன்புள்ளவர்னு பேசும் பொழுது மனிதன் பேசின தவறெல்லாம் அது காணா போயிடுது.
ம். ம்.
ஒரு நேரத்தில் ரெண்டு பிரசங்கம் பண்றதுல கூட தேவனை குறித்து நல்லதை பேசும் பொழுது தவறான எண்ணங்கள், ராங் நோஷன்ஸ், சில நேரத்துல எப்படியாவது தவறான எண்ணங்கள் பேசும் பொழுது நம்ம ஒரு ஜெபம் பண்ணலாம்.
ம். ம். ம்.
Lord, in Jesus name I dispel every wrong notion.
Okay.
எல்லா தீமையான எண்ணங்கள் அகன்று போகட்டும், கர்த்தரை மகிமைப்படுமான எண்ணங்கள் வரும்போது அந்த ஜெபம் கேட்கப்படுது.
ம். ம்.
நாம போய் இந்த ஜெபம் நான் இவருக்காக இப்படி பண்ணேன்னு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
நம்ம நோக்கம் வந்து ஜனங்க நல்ல சத்தியங்களை விளங்கிக்கணும், ஏற்றுக்கொள்ளணும். ஒருத்தர் தப்பா பேசுனா கூட, அறியாமல பேசுனா கூட, அதை சொல்ற நீ அவருக்காக ஜெபம் பண்ணையா.
ம். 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 ம்.
இப்போ ஒரு ஊழியக்காரன் இன்னொரு ஊழியக்காரனை பத்தி குறை பேசும் பொழுது அதை நம்ம வாட்ஸ்அப்ல பகிரும் பொழுது நம்ம வந்து என்ன சொல்லணும்னா, நான் ஒரு ஒரு பிரச்சனை உங்ககிட்ட வரும் பொழுது அது அங்கேயே தொ முடிஞ்சிடணும்.
சரி. ஆ. ம். ம்.
அதாவது நல்லா ஜெபிக்கிறவங்க குறை சொல்ல மாட்டாங்க, குறை சொல்றவங்க நல்லா ஜெபிக்க மாட்டாங்க, சரியானபடி ஜெபிக்க மாட்டாங்க.
ம். ம். ஓ. Okay okay.
இதுக்கு இவருக்காக ஜெபம் பண்ணுங்க, இந்த ஊழியக்காருக்காக ஜெபம் பண்ணுங்கன்னா அந்த ஊழியக்கார பாவத்தையும் தப்பையுமே வாட்ஸ்அப்ல அனுப்பிடுறாங்க.
ம். ம்.
ஏ நிறைய பேர் இந்த வாட்ஸ்அப்ல இவருக்காக ஜெபம் பண்ணு அவருக்காக ஜெபம் பண்றதுங்கிறப்போ இந்த சின்ன ஸ்கூல்ல நம்ம படிக்கிறப்ப இந்த கோகோ விளையாட்டு விளையாடுவாங்கல்ல, பின்னாடி தட்டி விட்டு நீ இப்படி நீ இப்படி நீ இப்படின்னு யாருமே இப்ப திருடன் ஓடிக்கிட்டு தான் இருக்கிறான்,
ம். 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 புரியுது.
பிரச்சனை ஓடிக்கிட்டு தான் இருக்குது.
ம்.
இந்த மாதிரி வாட்ஸ்அப்பில் வந்து ப்ரேயர் பண்ணு ப்ரேயர் பண்ணு நூறு பேருக்கு அனுப்புறதே வந்து விசுவாசம் இல்லை.
ம்.
நம்ம இடத்துல வந்தால் நான் ஃபார்வர்ட் பண்ண மாட்டேன்.
ம். ஓ!
நமக்கு தெரியும் இது இது உண்மையான எனக்கு தெரிஞ்ச ஆள், தெரியாத ஆள், இதெல்லாம் நமக்கு தெரியும்.
ம்.
உடனடியாக ஜெபம் பண்ணுறோம். முடிஞ்சால் உடனடியாக இம்மீடியட்டாக வாட்ஸ்அப்லேயே ஜெபம் பண்ணுறேன்.
சரி.
ஆடியோ மெசேஜ் அதை விசுவாசத்தோடு அப்படி அந்த சனத்தில் படித்த நேரத்தில் அனுப்புகிறேன்.
ஓ! சரி.
அவங்க அந்த ப்ரேயரை கேட்டுட்டு சுகமானேன்னு பதிலாக நிறைய எழுதியிருக்காங்க. அப்படி நிறைய ரிப்போர்ட்ஸ் எனக்கு இருக்குது.
ம். Okay, okay.
நம்ம குறைகளை பேசுறதுக்கு பதிலாக நிறைகளை பேச ஆரம்பிக்கிறப்ப இந்த மாதிரி குறைகளை நம்ம பேச மாட்டோம்.
ம். ம். ம்.
எந்த ஊழியக்காரனை குறித்தும் எந்த இதை குறித்தும் நம்ம பேசக்கூடாது. அவங்க அவங்களுடைய சூழ்நிலையில நின்று நாம பார்க்கணும்.
ஓகே. இப்ப நீங்களே சொன்னீங்க, நேத்து கூட ஒரு செய்தி கேட்டேன். பட் நான் ஒரு பிடிக்காம வந்தேன். அப்புறம் ஆண்டவர் சொன்னாரு அந்த இத ஆ.
ஆமா, அது அது எப்படின்னா, அந்த காலத்துல நான் ஞாயிற்றுக்கிழமை ஊழியம் இருக்குது, கிராம ஊழியம் போகணும், சபையில பேசணும் அப்படிங்கிறதுக்காக விசுவாசிகள் ஊழியத்துக்கு போகிறவங்கெல்லாம் சாட்டர்டே ஒரு பாஸ்டிங் ப்ரேயர் போவோம்.
சரி. ம். ம்.
நாங்கள் இருந்த சர்ச்சில் அப்படி போவோம்.
ம்.
சாட்டர்டே பாஸ்டிங் ப்ரேயர் முடிச்சுட்டு நான் மதுரையில் தமுக்கத்துக்கு வரேன். தமுக்கத்தில் ஒரு சிபிஎம் காரங்க மீட்டிங் போட்டிருக்காங்க.
சரி.
அதில் காயங்குளத்துலேருந்து ஒரு அந்த சிபிஎம் பாஸ்டர் வந்து பேசுகிற, மலையாளத்தில் பேசுகிறாரு.
ம்.
மலையாளமும் எனக்கு நல்லா விளங்கும், ஏன்னா நாங்கள் பிஸ்னஸ்க்கு போயிட்டு இருந்ததுனால.
ம். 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 ம்.
ரொம்ப நல்லா பேசிகிட்டே வந்தார்.
சரி.
திடீர்னு கொஞ்சம் பெருமையாக பேசுகிற மாதிரி தோணுச்சு எனக்கு.
சரி. ஓகே.
மலையாளம் புரியும், தமிழ்லையும் டிரான்ஸ்லேஷன் இருந்தது.
ம்.
என்ன ஆண்டவரே இந்த மனுஷன் பெருமையாக பேசுகிறாருன்னு சொல்லிட்டு நான் பைக்கை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு அப்படியே அந்த வைகை ரிவர் மேலே வந்துட்டு இருக்கேன்.
ம். ம்.
என்ன ஆண்டவரே பெருமையாக பேச, அப்போ ஆண்டவர் சத்தம் எனக்கு கேட்குது, அவன் வாயை மூடு, அவன் இப்போ பெருமையாக பேசுனான், இன்னைக்கு நைட்டே மனம் திரும்பிடுவான், நீ அவனை பற்றி ஏன் குறை பேசுன?
ம். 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 ஓ!
அவன் சின்ன வயசுல எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கான் அந்த ஊழியக்காரன், உனக்கு தெரியுமா?
ஆ. ஆ.
அதை மறக்கிறதுக்கு நான் அநீதி உள்ள தேவன் இல்லை.
ஓ! ஸோ ஏதாவது ஒரு தவறா பேசியிருந்தாலும் ஆண்டவர் வந்து அவர் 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 செஞ்ச நன்மைய சொல்றாரு.
இன்னைக்கு ஆ சொல்றாரு அவருமே வந்து இப்ப அவர் பெருமையா பேசுனதை வந்து நான் தான் ஒரு குற்றம் சொல்றேன் சாத்தா மாதிரி அவர்கிட்ட.
ஓகே, ஓகே. ம். ம். ம்.
அவருக்கு அது தெரியுது அவனுடைய பலவீனன்னு.
ம். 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 ம்.
அவன் இன்னைக்கு நைட்டு அந்த ஊழியக்காரர் மனம் திரும்பிடுவாரு, நான் அவரை மன்னிச்சிருவேன், நீ குறை சொன்னியே
ம். ம். ஓகே. ஆ. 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 ஸோ அந்த மாதிரியான திங்கிங்.
அப்படி பேசினாரு அதார்த்தமா.
ஆ.
அப்ப ஆண்டவரே என்னை மன்னியும், நான் என்ன செய்யட்டும்?
ஆ. ஆ.
நான் சொல்றதை செய், மற்றவங்களை பத்தி பேசாத, குறை சொல்லாத, நான் அவனை மன்னிப்பேன்.
ஆ. ஆ. ம். ஓகே.
அப்போ மன்னிக்கிற எண்ணங்கள் இல்லாம போறப்ப நம்ம ஜெபங்களே கேட்கப்படாம போயிடுது.
ஓ!
மன்னிப்புங்கிறது மாண்புன்றேன் நான்.
Okay, okay, okay.
மாண்புமிகு அப்படின்னா எப்படி சொல்றாங்களோ, மன்னிக்கிறது மாண்பு.
ஓ! அப்படிதான் வந்து பார்க்கும்போது, அப்ப இன்னைக்கு வந்து நெறைய பேர் வந்து குறை சொல்றது, ஒருத்தர் ஜட்ஜ்மென்ட் பண்றது, இது சரியில்ல அப்படிங்கிறதெல்லாம் கூட நம்ம அவர் தவறே பண்ணாலும் நம்ம சொ சொல்ல தேவையில்லன்றீங்க.
ம் இருக்கு. ஆமா, நம்ம வந்து நம்ம தேவனோடு, எனக்கு ஒரு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தேவன் என்னோட பேசினார். ஒரு மனுஷன் மனுஷனோடு தேவன் பேசுறத பேசுவேன்னா, நியாயம் தீர்க்காதீர்கள், நீங்கள் நியாயம் தீர்க்கப்படாதிருப்பீர்கள்.
ம், ம்.
இது எதுக்கு ஆண்டவர்? Judge not lest ye judged.
ம்.
அப்போ ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, நீ மற்றவங்களை ஜட்ஜ் பண்ண ஆரம்பிக்கும் பொழுது நான் உன்னோடு பேசி உன்னை நடத்துவது குறைந்து போயிடும்.
ம். பட் ஒரு தவறு அவங்க பண்ணும்போது ஒரு ஊழியத்துல இருந்து நம்ம சொல்லலாம் இல்லையா? அது இது தவறு.
கூட போய் நான் உங்களோட ஒன்று பேசுறேன், ஒரு குறைகளை நான் உங்க வாழ்க்கையில பார்க்குறேன், நீங்க எல் செய்த எல்லா நன்மைகளையும் முதல்ல நான் சொல்லுவேன்.
சரி. ஓகே. ஓ!
அதுக்கப்புறம் பிரதர் இந்த இதில் ஒரு சின்ன தப்பு இருக்குது, நீங்க மாற்றிக்கிட்டா நல்லா இருக்குன்னா, நீங்கள் வந்து என் ஆலோசனை ஏற்றுக்கொள்வீங்க.
சரி. ஓகே.
உங்களை நான் முற்றிலுமா தள்ளி இல்லை, இல்லை
ஆ, நன்மைய சொல்லி அதில உள்ள குறைகளையும் சொல்றீங்க.
கடைசியில தான் குறைய சொல்றேன்.
ஆமா, ஆமா. ஆ.
நீங்க எவ்வளவு நல்ல காரியம் செஞ்சிருக்கிறீங்க, எவ்வளவு யூஸ்ஃபுல்லு.
ஓகே. ஆ.
இந்த ஒன்று தான் என்னமோ த தப்பா தெரியுது பிரதர், பார்த்துங்க ஃபியூச்சரில் அதை சரி பண்ணிங்கன்னு சொல்லும் பொழுது நீங்க கரெக்ட் பண்ணிட்டீங்கன்னு அர்த்தம், கரெக்ட் ஆயிட்டீங்கன்னு அர்த்தம்.
ம். சரி. ம். ம்.
நான் எடுத்த உடனே குறைய சொல்லிட்டேன்னு வச்சுங்க, ஆமாம் எனக்கு தெரியாதா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன் அப்படின்னு தான் உங்கள் மனது வரும்.
ம். ம்.
இதுதான் மனது பழகிருக்கு.
ம்.
இப்போ ஒரு மனுஷன் வந்து குறை செய்கிறான், தப்பு செய்கிறான்னா அவருடைய சக்சஸ் என்ன, அவர் எப்படிப்பட்டிருக்கிறார், எப்படியெல்லாம் தேவனுக்கு கீழ்ப்படிஞ்சிருக்கிறார், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கிறார், அதெல்லாம் நீ மனதில் நினைச்சேன்னா அவரை குறை சொல்றதுக்கு உனக்கு இடமே இல்லாமல் போகும்.
ம். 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 ம்.
அப்போ தேவனை போல நம்ம பார்க்க ஆரம்பிக்கும் போது தேவனுடைய லாங்குவேஜ் நமக்கு புரியும்.
ம்.
தேவன் நம்மோடு ஈஸியா பேசுவார்.
ம்.
அதனாலதான் தே முதலாவது காரியம், யாரையும் நியாயம் தீர்க்காதீர்கள், நீங்கள் நியாயம் தீர்க்கப்படாமல் இருக்கு.
ம். ம்.
எந்த சூழ்நிலையில அதை சொன்னா
ம்.
அது உனக்கு தெரியாது.
ஓகே.
எந்த எந்த விதமான வெளிச்சம் அவனுக்குள்ள இருக்கு,
ம்.
நீ அவனுக்காக பரிந்து பேசியிருக்கிறியா?
ம்.
இது அன்புல இருக்கும் பொழுது நம்ம யாரையுமே ஜட்ஜ் பண்ண மாட்டோம்.
ம்.
அவங்க மன ஐயங்களை தவறாக எண்ணாதேன்னு இருக்குல்ல.
ம்.
சில பேர் வந்து
சிலர் சிலர் வந்து அதை சில வசனங்கள்லாம் கோட் பண்ணி காட்டுறாங்களே, இந்த மாதிரி நம்ம பேசலாம், அதை வந்து நம்ம சுட்டி காட்டலாம், ஆ காட்டுறாங்க.
காமிக்கிறாங்க, நிறைய பேர் காமிக்கிறாங்க, நிறைய காமிக்கிறாங்க.
வசனம். ஆ
நீ அதுல வந்து அவங்க சின்சியரா முன்னாடி பின்னாடி இருக்க ஊழிய அதை காமிக்க மாட்டாங்க.
ஆ ஆ.
நீ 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 சொல்லணுங்கிறத தான் காமிப்பாங்க.
பவுல் அந்த இடத்துல கடிந்து கொண்டாரு. பவுல் க
ஆமா, பவுல் அதுக்கு முன்னே எத்தனை தடவை முதல்ல மொல்லமா சொன்னாருங்கிறத சொல்ல மாட்டாங்க.
ஆ
அன்பா கடிந்து கொண்டிருக்கிறார், அன்பா சொல்லியிருக்கிறாரு அப்படியுமே கேட்க மாட்டாங்க.
ஆ ம்.
அப் அப்படிப்பட்டவங்கள தான் கடைசியில நான் ஒண்ணுக்கு ஒரு தெரியல, நான் பிரஜாதிகளும் காணப்படாத விபச்சாரம் உங்களுக்குள்ள பார்த்தேன். ஒருத்தன் தன் தந்த தகப்பனுடைய மனைவி வைத்திருக்கிறான், அவனை பி அவனுடைய ஆவியை பிசாசுக்கு ஒப்பு கொடுக்குறேன்னு சொல்லிவிட்டார்.
ம். ஓகே.
ரெண்டு கொரிந்தியர்ல வரும் பொழுது அப்படி ப நான் அப்படி சொன்னேன், அதுக்காக வருந்துறேன், அப்படிப்பட்டவனை நான் மனம் திரும்பணும்னு விரும்புறேன்னு சொல்றாரு.
ம்.
அப்படி சொல்லிடுறாரு.
ஓகே.
ஆனா அந்த அவருடைய அந்த அவருடைய அந்த ரிப்பன்டன்ஸும் நம்ம அப்படி செய்யக்கூடாது, கிறிஸ்துவ ரத்தம் வீணாயிடக்கூடாது அப்படிலாம் அவர் வராரு. பிசாசுக்கு நம்ம சமயம் கொடுத்துடக்கூடாது அப்படின்லாம் பின்னாடி வராரு.
ம். ம்.
அந்த ஏரியாலாம் யாருமே சொல்றது.
பட் அவர் ஒரு போல்டா பேசுறாருல. இப்ப பவுல் வந்து போல்டா பேசி ஒரு சொல்றதுக்கும், நம்ம ஒரு ஒரு நம்ம எல்லாமே பாலிஷா போய் போறதுக்கும், என்ன தவறு பண்ணாலுமே நான் ரொம்ப பாலிஷா தான்
ஆ ஆ இப்போ நான் யார்கிட்ட போல்டா சொல்ல முடியும்? நான் ஒரு ஊழிய ஒருத்தனை ரட்சிப்புகளை வழி நடத்தி அவனுக்கு எல்லா விதத்துலையும் உதவி செஞ்சு அவனை பார்க்குற பொழுது
சரி. ஓகே. ஓ! ஸோ அவங்ககிட்ட போல்டா பேசலாம்.
அவங்கள்ட்ட நான் சொல்றதுக்கு எனக்கு ஒரு உரிமை இருக்கு.
ஆ. ஸோ யாருன்னு தெரியாத ஒருத்தர் போய் நம்ம
அவனுக்கா நீ ஜெபம் பண்ணலாம், பரிந்து பேசலாம்.
ஆ. ஓகே.
தேவன்ட்ட நீ சொன்ன உடனே அவன் வாழ்க்கையில அவரை சுத்தி தேவதூதர்ல இருக்கவங்க மாறும்.
ம்.
அவங்க தப்பு பண்ணல அப்படின்லாம் நான் சொல்லவே வரல. நீ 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 உண்மையிலே நீ ஜெபித்தாயா?
சரி. ஆ.
ஆண்டவரே எவ்வளவு பேர் இவரு எவ்வளவு பெரிய ஊழியக்காரரு,
ஓ, தவறு பண்றவரு நம்ம ஜெபிக்கிறதுக்கு தான் நம்ம உரிமை இருக்குன்றீங்க. தெரியாத ஒரு நபர்னா.
ஆமா எவ்வளவு பெரிய ஊழியக்காரன், தேவ மனுஷன், எவ்வளவு பேர் வராங்க, இந்த இடத்துல ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டாரு அப்படின்னு நீங்க ஜெபம் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களால ஜெபம் பண்ணவே முடியாது.
ஆ, ஆ. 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 ஆ.
ஏன்னு கேட்டீங்கன்னா
ஆ.
அவர் அபிஷேகமும் அவர் காரியமும் உங்களை சூழ்ந்து கொள்ளும்.
ம்.
உங்க மனசாட்சியே அவர் தேவ சமூகத்துல குறை சொல்லும் பொழுது உங்க மனசாட்சியை குத்தம். அவர் தப்பா பேசுனதை கூட
ஓ! ஓகே. ஓ! தவறு பண்ணியிருந்தாலுமே நம்ம பேசுறதுக்கு இதா இருக்கும்.
நம்ம ஜபத்திலேயே கூட தேவ சமூகத்துல குறை பேசினோம்னா நமக்கு ஞாபகம் என்ன வரும்?
ஆ. ஆ.
எத்தியோப்பியா ஸ்திரீ ஒரு கருப்பா இருக்கிறா, அவளை கல்யாணம் பண்ணிட்டு வந்துட்டாரு மோசே
ம். ம். ம்.
அப்படின்னு அக்காக்காரி சீனியர் தான் பேசுறா.
ம். ம்.
கை குஷ்டமாகி போச்சுல்ல.
ம். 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 ஆமா. ம்.
இப்போ நல்ல தேவ மனுஷங்கள வல்லமையா பண்ண மனுஷங்க சில பண்ண மிஸ்டேக்கை வந்து நீ தேவ பிரசனத்துல கொண்டு போகும் பொழுது your representative of devil.
ம். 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 ஸோ அதுக்கான தண்டனை இருக்குன்றீங்களா? இந்த மாதிரி அப்படி சொல்ல வரல.
அவரு அன்னைக்கிட்டே சரியாயிடுவாரு.
Okay, okay, okay. ஓ! நீ குறை சொல்றவரு அவரு இதாயிருவாரு.
அவரு சரியாயிடுவாரு, ஜெபம் பண்ணி சரியாயிடுவாரு.
ஆ, ஆ, ஆ. குறை சொன்னவர்களுக்கு வந்து அந்த பாதிப்பு.
ஆஹ் குறை சொன்னவங்க திருந்துறதே இல்லை, இவங்களால ஜெபிக்கவும் முடியறது இல்லை,
ம். ஆ, ஓ! கண்டிப்பா ஜெயிக்க முடியாதுன்றீங்க.
ஜெயிக்க முடியாது. Anointed servant of God.
Ah.
மோசே வந்து அனாயிண்டட்.
ஓகே.
அவன் ஒரு எத்தியோப்பிய ஸ்திரியா கல்யாணம் பண்ண, அவன் கருப்பா இருந்தா, இவங்கெல்லாம் சிவப்பா இருந்தாங்க.
ஓ! ம்.
கருப்பை இவங்களால ஏத்துக்க முடியல.
ம்.
மோசே ஒய்ப்பை குறித்த காரியத்தில் அப்படின்னே வரும்.
ம்.
அதுதான் பேசுறாங்க.
ம்.
மோசே ஒய்ப்பு மோசே தான்.
ம்.
மோசேயும் மோசே ஒய்ப்பு ஒன்றும் இல்லை.
ஓகே.
மோசே ஒய்ப்பை பத்தி தப்பா பேசினாலும் மோசேயை பத்தி தப்பா பேசினதுதான்.
ஆமா, ஆமா, ஆமா. மனைவி. ஆ ஓகே.
அப்ப அந்த மாதிரி அவ மோசே அக்காவா இருந்தா என்ன?
ம். புரியுது.
மோசே கூட கெஞ்சி பார்த்தான், ஏழு நாள் கிடக்கட்டும்ட்டார்ல, பாளையத்துக்கு வரக்கூடாது குஷ்டமா இருன்ட்டார்ல.
ம். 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 ஆமா.
அப்ப அதனாலதான் ஜட்ஜ் பண்ணக்கூடாது.
ம்.
அப்ப நம்ம யாரை கடிந்து கொள்ளணும், யார்கிட்ட திருத்துதல் சொல்லணும்? உன் ஊழியத்துல தொடப்பட்டவன், உன்னோட இருக்கிறவன், நீ வழிநடத்துறவன் தவறா போகும் பொழுது போய் சொல்லி கொடு, ஜெபம் பண்ணு.
ம். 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 ம்.
நான் உங்களை குறித்து கேள்விப்பட்ட நாள் முதற்கொண்டு உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்ணுகிறேன்.
ம். ம்.
நீங்கள் தேவனுடைய சித்தத்தை பூர்ணமாக அறிந்து கொள்ளும்படியாக ஜெபம் பண்ணுன்னு சொல்லி கொலோசெயர் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பது பத்து பதினொன்னுல சொல்றாரு. நான் அதை கேள்விப்பட்ட நாள் முதற்கொண்டு உங்களுக்காக இடைவிடாமல் ஜெபம் பண்றாரு.
ம். ம்.
இப்போ எபிரே எபேசியர் ஒன்று பதினாறுல இடைவிடாமல் உங்களுக்காக சோத்திரம் பண்றேன்.
ம். ம்.
சோத்திரம் பண்ணும் பொழுது கிருபை பெருகுது.
ம்.
ஒரு மனுஷன் தவறு பண்ணும் பொழுது அவனுக்காக விடாமல் ஜெபம் பண்ணும் பொழுது அவன் மேல கிருபை பெருகுது.
ஓ!
இந்த கிருபை அவனை பாவத்திலேருந்து த த தப்பிச்சு தவறான வழியிலேருந்து அவனை கொண்டு வருது.
ம்.
இப்போ சோ ஒரு மனுஷனை குறித்து சோத்திர குறைவும் ஜெபக்குறைவும் தான் அவன் வாழ்க்கையில பாதுகாப்பு இல்லாம போயிடுது.
ம்.
ஊழியத்துல நம்மளோட ஒருத்தவங்க அசோசியேட் பண்றாங்க, அவங்களுக்காக நம்ம பரிந்து பேசுறவர்களாக இருக்கிறோம்.
ம். ம்.
அவங்களுக்கும் விழுந்து போகிறது வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் குடும்ப பின்னணிகளும் நிறைய காரியங்கள் இருக்குது.
ம்.
வித்தியாசமான சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க.
ம்.
அவங்களுக்கு ஒருத்தருக்கு ஒருத்தர் ஜெபம் பண்றது பரிந்து பேசுறது அவசியம்.
ம்.
நம்ம மனதுல ஜட்ஜ் பண்ணிட்டோம்னா ஜ ஜபமே பண்ண முடியாது.
ம்.
இவன்லாம் ஊழியக்காரனா
ஓகே.
ஆ அப்படின்னு நம்ம நினைச்சிட்டாவே நம்ம பண்ண முடியாது.
ம். ம். ஸோ அது அது ஒரு கரெக்டான ஒரு இது வழியும் கிடையாதுன்றீங்க அந்த பண்றது.
ஆமா, அதே பாருங்க, நீங்க பழைய ஏற்பாட்டுல கூட
ம்.
சவுல சவுல் எத்தனை தடவை தாவீதை சுத்துறான், எத்தனையோ தடவை வாய்ப்பு கிடைச்சும் கொல்லல இல்லவே.
ம். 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 ஆமா.
ஆ அப்ப அவன் என்ன அபிஷேகம் பண்ணப்பட்டவன் நான் கையை நீட்ட மாட்டேன்றான்.
ம். ம்.
தாவீதும் அபிஷேகம் பண்ணிட்டு இருக்கான் அந்த அனுப்பிச்சு அபிஷேகம் பண்ணப்பட்டவன்.
Okay, okay.
ஆனா அந்த அபிக அபிகாயிலுடைய ஹஸ்பண்டா இருந்தவன் அந்த பேலியாளின் மகன் பைபிள் வரும்ல, இந்த மாதிரி எஜமான விட்டு சுத்துறவன்லாம் நிறைய பேர் இருக்கான், அவனுக்கெல்லாம் உதவி செய்ய முடியாதுன்னு அவனை ஒரு தரக்குறைவா பேசிட்டான்.
ம். ம். ம்.
பேலியாளின் மகன் அந்த அபிகா அந்த மனுஷன் அப்படி பேசிட்டான். ஒரு வாரத்துக்குள்ள செத்துடுறான்.
ம்.
ஓகே.
அப்போ தாவீது வந்து சவுலை துரத்தினாலும் சவுல் வந்து தாவீது கொல்றதுக்கான வாய்ப்பு கிடைச்சாலும் கையை நீட்ட மாட்டேன்றாங்கல்ல.
ம்.
அப்போ ஏன் இந்த அபிகேலுடைய அந்த ஹஸ்பண்ட் அந்த அவன் வந்து மறிக்கணும்?
ம்.
அவன் வந்து அபிஷேகம் பண்ணப்படல.
ம்.
அபிஷேகம் வந்து தேவன் தான் தெரிஞ்சு அபிஷேகம் பண்ணியிருக்காரு. உன்னை ஒரு ஊழியத்துக்காக உன்னை பிரித்து எடுத்திருக்காரு. அபிஷேகங்கிறது ஒரு அலுவல், ஒரு ஆபீஸ்.
ம்.
அபிஷேகங்கிறது வல்லமையான ஒரு காரியம். ஒரு அபிஷேகப்பட்ட மனுஷனை எதுக்கு குறை சொல்லணும்? அந்த ஊழியக்காரனை தேவன் அழைத்திருக்கிறார்.
ம். ஸோ அவர் தவறே பண்ணாலும் குறை சொல்ல நம்ம தேவையில்லை.
தேவையில்லை, ஜெபம் பண்ணலாம்ல.
ஓ பைபிள் எந்த இடத்துலயுமே நமக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் நம்ம பண்ண பண்ணக்கூடாதுன்னு இருக்கா?
ஆண்டவர்
யாரையுமே வந்து ஆ, ஆ, எந்த மனிதனுமே ஜட்ஜ் பண்ண வேண்டாம்.
அதான் இயேசுதான் சொல்லியிருக்காருல்ல, அவர் சொன்னதுக்கு அப்புறம் மீறுதுல என்ன இருக்கு? எதுக்கு பண்ணணும்? ஜெபம் பண்ணு.
ம். இப்ப சில பேர்லாம் அது ஒரு இதை எடுத்து நாங்க இதுதான் பண்றோம், அது ஊழியமாவே பண்றாங்களே.
ஆமா, அதை தான் ஊழியமா பண்றாங்க.
ஆ.
அன்பில்லாத ஊழியம் அட்டூழியம். வேற என்ன சொல்றது?
இல்ல நாங்க இப்ப இது எப்படி காட்டுறது? நாங்க நீ நீ த- தவறு பண்றீங்க அப்படிங்கிறத ஒரு சுட்டி காட்டுறோம், தைரியமா காட்டுறோம் அப்படின்றாங்க.
ஆஹ் அதுதான் நீ அப்படி பண்ணா நீ போய் அவனை பேசு, உன் சகோதரன் எனப்பட்டவன்ட்ட பேசுன்னு தான் சொல்லுது.
ஓ, அவங்ககிட்ட பேச சொல்றீங்க, அதை வெளிப்படுத்த அவசியம் கிடையாது.
ஆமா, இப்போ ஆமா, இப்போ நம்ம ஒரு கவர்மெண்ட் ஆபீஸ்ல இருக்கிறோம்.
ம், ம், ம்.
நான் லஞ்சம் வாங்க மாட்டேன்.
சரி.
எனக்கு கீழே இருக்கிறவன் லஞ்சம் வாங்கிட்டு இருக்கிறான்.
ஆ.
நான் வந்து சட்டத்தின்படி சரியா இருக்கான்னு பாக்குறேன். நான் லஞ்சம் வாங்குறது இல்லை.
சரி.
அவன் லஞ்சம் வாங்கியிருந்தாலும் கூட சட்டத்தின்படி அவனுடைய அப்ளிகேஷன்லாம் சரியா இருந்ததுன்னா நான் கையெழுத்து போடலாம்.
ம். ம்.
லஞ்சம் வாங்கினது எனக்கு கீழே இருந்தவன், நான் வாங்கல. ஆனா நான் வந்து அது சரியா இருக்கு, நல்ல காரியத்துக்கு அவன் லஞ்சம் கொடுத்து தான் வாங்கிட்டு வரான், ஜனங்க கஷ்டப்பட்டு.
ம். சரி.
இப்போ இந்த வழியில எனக்கு கீழே இருக்கிறவங்களுக்கு முன்னாடி நான் உத்தமமா நடந்துக்கிறேன்.
ம். ஓகே.
எனக்கு மேல இருக்கிறவங்க லஞ்சம் வாங்குறாங்க.
ஓ.
நான் என்ன பண்றது? நாங்க சண்டை போட முடியுமா?
ம்.
மேலான அதிகாரத்துக்கு கீழ்ப்படின்னு இருக்குல்ல வசனம்.
ம்.
என்ன அளவுல நான் உண்மையா இருந்து ஜெபம் பண்ணி நான் என்னை தப்பிச்சு கொள்ளணும்.
ம். ம்.
மேல இருக்கிறவனுக்கு நீ திருத்துதல் கொடுக்க முடியாது.
ம்.
இதுதான் நிறைய பேர் தப்பா பண்றாங்க.
Okay, okay.
அதிகாரத்துக்கு கீழ்ப்படின்னு தானே வருது.
ஆமா. ம்.
அப்ப நாம உண்மையிலேயே வசனத்தின்படி நடக்கும் பொழுது அந்த சூழ்நிலைகளை தேவன் மாத்துறாரு.
ம்.
நாம சொந்த பலத்துல ஒருத்தனை திருத்திடலாம், ஜட்ஜ் பண்ணிடலாம், ஏன் போட்டு கொடுத்துடலாம், பண்ணிடலாம், எல்லாம் பண்றாங்க.
ம்.
ஆனா அதுக்கான எஃபெக்ட் எல்லாம் அவங்க பெற்றுக்கொள்கிறாங்க. நீங்க அதை தேவ சமூகத்துல பிரேயரா ஜபமா எடுத்துட்டு போகும் பொழுது சூழ்நிலையை மாற்றுறாரு.
ம். ம். இல்ல சில ஊழியக்காரங்க பண்றதை அவங்களால தாங்க முடியல அப்படின்றாங்க. இப்போ நீங்க பண்ற தவறு வெளிப்படையா தெரியுது. இப்ப யா யாராவது உங்களை கடிந்து கொள்ளணும், திட்டணும் இல்லையா? அப்படிங்க எமோஷனலா பண்ணிடுறாங்க.
ஆமா,
அப்படியும் கூட பண்ண வேண்டான்றீங்களா?
வேண்டான்னு தான் சொல்றேன். நீங்க ம மனுஷ கோபம் தேவனுடைய நீதியை நடப்பிக்காதே.
ஆ. ம், ம், ம்.
Okay, okay.
இதுலயே அவங்க இப்ப இந்த குறை காணுதல் தான் அவங்களுக்கு ஊழியமாயிடுது.
ம்.
அவங்க நிறைய வசனம் சொல்றாங்க, நேரா கடிந்து கொள், அதெல்லாம் நிறைய வசனம்லாம் எடுத்து சொல்றாங்க.
ம். ஆ.
அதனாலதான் நாங்க பேசுறோம். நான் அப்படி எல்லாம் கேட்டிருக்கேன், அப்படிதான் பேசுறோம், வசனத்தின் அடிப்படையில தான் பேசுறோம்.
ஆமா. ஆ பேசுறோன்றாங்க. ஆமா.
ஆஹ் அவன் அவங்களுக்கு நான் ஒன்றும் பதில் சொல்றது இல்லை. ஏன்னா என்னுடைய ஆவியில எனக்கு விளங்குது அந்த ஆத்துமா என்னாச்சு, அவனுக்காக பரிதபிக்கிறாயா.
ஆ, ஆ. ம். ம். ம்.
இப்ப நம்ம இல்ல நம்ம ரட்சிக்கப்பட்ட
இல்ல நாங்க அவங்க குறை சொல்றவங்களே ஒரு சிலர் சொல்றாங்க. நாங்க அவங்க மேல அன்பா தான் இருக்கோம்.
அது சொல்லிடுவாங்க.
ஆனா அவங்க திருத்துறதுக்காக நாங்க கொ- கொ- குறை சொல்றோம்.
அதுல எல்லார்ட்டையும் போய் பேசிட்டு இருப்பியா?
ம்.
என் மக தப்பு பண்ணிட்டா, ஒருத்தனோடு ஓடி போயிட்டா, கெட்டு போயிட்டா, ஒரு தகப்பன் போய் ஊரு பூரா சொல்லுவாரா மேடை போட்டு, என் பிள்ளை ஓடி போயிட்டா, என் பிள்ளை தப்பு பண்ணிட்டா சொல்லுவாளா?
ம். சரி. ஓகே. ஸோ நீங்க அந்த பர்சனா டைரக்டா கன்சல்ட் பண்ணணுன்றீங்களே, தனிப்பட்ட முறையில நம்ம அதை பேசணுன்றீங்க.
எவ்வளோ ஜெபம் பண்ண, எவ்வளோ ஆசீர்வதிச்ச, அவர் ஊழியத்துக்காக எவ்வளோ சோத்திரம் பண்ண, உங்களுக்காக இடைவிடாமல் நான் சோத்திரம் பண்ணுகிறேன்.
உண்மையிலேயே உனக்கு இது ம். ம்.
பவுலு கடிஞ்சு கொண்டார் சொன்னாரு, அவர் சொன்னாருல்ல, இன்னொரு இடத்துல போய் சொல்றாரு.
ம்.
என்ன சொல்றாரு? இயேசு கிறிஸ்து சரீரத்துல செஞ்ச கொஞ்சம் குறைவு, அதை என் சரீரத்துல நிறைய இயேசு ஃபுல்லாக தான் செஞ்சு முடிச்சார்.
ம்.
என்னுடைய சொந்த இஸ்ரேல் ஜனங்களுக்காக இயேசு ஏதாவது பட்டது கம்மியா இருந்தா அதை கூட நான் ஏற்றுக்கொள்கிறேன். ஒரு ஒரு பாரத்தை ஒருவர் சுமந்து கிறிஸ்துவின் பிரமாணத்தை நிறைவேற்று.
ம்.
இதுதானே பவுல் இருதயம்.
ம்.
பவுல் நேரடியா இம்மனையும் அவனையும் தேவை அப்படிலாம் எழுதுறாரு பவுல்.
ம்.
அவனை சபையை விட்டு நீக்கி வைங்க, அவனை பின்பற்றாதீங்க, அப்படிலாம் நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு.
ம்.
அதுக்கு முன்ன அவர் நிறைய கரெக்ஷன்ஸ் நேரடியாகவே கொடுத்துருக்கிறாரு.
ம்.
அதெல்லாம் கேட்காம போனதுனால சபை கெட்டு போக கூடாதுங்கிறதுக்காக அந்த கரெக்ஷன்ஸ் எல்லாம் எழுதுறாரு.
ம்.
அதே பவுல் என்ன எழுதுறாரு? இவங்களுக்காக நான் இடைவிடாமல் சோத்திரம் பண்றேன், இவங்களுக்காக ஜெபம் பண்றேன், நேரடியா போய் பேசு அப்படிலாம் இப்போ தீத்துவுக்கு தீ
ம். உங்களுக்கு அப்படி ஏதாவது இன்சிடென்ட் நடந்திருக்கா? நீங்க உங்களுடைய ஊழியங்கள்ல உங்களுக்கு எதிரா பேசியிருப்பாங்க. இல்ல உங்க உங்களுக்கு உங்களுக்கு தவறா நீங்க பட்டிருக்கோம், இவங்க தப்பா, அப்பெல்லாம் நீங்க என்ன மாதிரி பண்ணிருக்கீங்க?
எனக்கு எதிராக பிரச்சனை இல்லை. இப்போ நான் ஒரு சில நேரத்தில் ஃபாதர் காட்டா கூட சில நேரத்தில் பேசுகிறேன். ஒரு நல்ல பெரிய ஊழியக்காரர், அவர் பிரசங்கத்தை கேட்டேன், நான் கூப்பிட்டு பேசினேன்.
சரி. ஆ. ஆ.
நான் நேற்று உன் பிரசங்கம் கேட்டேன், ரொம்ப நல்லா இருந்தது. ஆனால் இந்த காரியத்தை நீ பேசியிருக்க வேண்டியதில்லை.
ஆ. சரி.
நீங்கள் ஒரு இன்டர்நேஷ்னல் ப்ரீச்சரு, நீங்கள் வந்து உங்கள் டிவி நிகழ்ச்சிகளை நிறைய பேர் பார்க்குறாங்க, மக்கள் எப்படி எடுத்துக்குவாங்க.
ஆ. ஆ. ஆ.
அவர் அந்த நேரத்தில் கொஞ்சம் மழுப்பி தான் என்கிட்ட பேசினார்.
சரி.
ஆனாலும் அவர் எடுத்திருப்பாருன்னு தான் என்னுடைய எண்ணம்.
ஓகே.
ஆனால் அவருக்காக விடாமல் நான் ஜெபம் பண்ணுறேன்.
ஓ!
ஓ, ஆண்டவர் அவரை வல்லமையாக உபயோகப்படுத்துறாரு, தேவன் இன்னும் அவரை வல்லமையாக உபயோகப்படுத்தணும் தான் ஜெபம் பண்ணுறேன்.
ஓகே.
ஆனால் அவருடைய நன்மைகளை பேசுகிறேன்.
சில பேருக்கெல்லாம் நம்மளால பேச முடியாதுல்ல. நம்ம யாரு அவரு, அவரோட எனக்கு பழக்கம் இல்லை, ஜெபம் தான் அவன் என்னால் செய்ய முடியும்.
ம், ம், ம்.
ஆனா தேவன் வந்து மக்கள் ஆர்வம்ல இருக்க, தேவன் மக்கள் மேல ஆர்வம்ல இருக்கனால சில ஊழியக்காரருடைய தவறுகளையும் கூட அவர் பைபாஸ் பண்ணி ஜனங்களுக்கு போக வேண்டிய நன்மையில அவர் செஞ்சிருவார்.
ம்.
அவர் வேலையை ஒழுங்கா செஞ்சிருவார்.
Okay, okay. So ஆக மொத்தம் நம்ம ஒரு யாரையும் குறை சொல்லாம அ அவங்களுக்காக ஜெபிக்கிறதுங்கிறது நல்ல ஒரு ஓகே.
எதுக்கு தே ஜெபி ஜெபிக்கிறது ரொம்ப நல்லது. உன் ஊழியத்தினால் தொடப்பட்டு உன்னால வழிநடத்தப்பட்டு நீ அவங்களுக்கு முக்கியமான ஒரு ஆளா இருக்கும் பொழுது இறங்கி போய் அன்பு காட்டி திருத்தணும்.
ம். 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 Okay, okay.
எனக்கு மேல இருக்கிறவனுக்கு பேசுறதுக்கு எனக்கு அதிகாரம் இல்லை.
ஓகே.
ஆவிக்குரிய உலகத்திலேயே கூட அவங்க அட்டைன் பண்ண கீழ்ப்படிதெல்லாம் பெருசு.
ஓ! Okay, okay.
அப்படிப்பட்ட தேவ மனுஷர்களை போய் எப்படி நான் குறை சொல்ல முடியும்?
ஆ, ஆ. ஓகே.
குறைகள் இல்லாம இருக்குன்னா நான் சொல்லவே வரல.
சரி.
ஆஹ் யார் அப்படிங்கிறேன்.
Okay, okay.
அவரு வந்து அவனை தூக்கி நிறுத்த வல்லவரா இருக்க. வேறொருடைய ஊழியக்காரனே நீ குறை சொல்வதற்கு நீ யார்?
ம்.
அவன் விழுந்தாலும் எழுந்தாலும் தேவனுக்கு முன்பாக நிக்கலாம்ல, நிக்கிறான்ல, நாளைக்கு அவனை மாற்றுவார் இல்ல.
ம். ம். ஓகே. ம்.
யாருக்கு நீ சொல்லலாம்? உன்னோட நடந்தவங்க, உன்னோட பார்த்தவங்க, உன்னால ரட்சிக்கப்பட்டவங்க, உன்னால ஒளி, அவங்ககிட்ட நம்ம தகப்பன் தானத்துல இருந்து
ஸோ அவங்கள்ட்ட நம்ம பேசலாம். ம். ம்.
அவங்கள கண்டம் பண்ணாதபடிக்கு, உங்க பிள்ளைகள் திடனற்று போகாதபடிக்கு அவர்களுக்கு கோபமூட்டாதிருங்கள் இருக்குல்ல.
ம். ஆமாமா. ம்.
சில பேர் வீஞ்சிட்டு செய்வாங்க. நீ தகப்பனா இருந்து ஆஹ் அவங்க கோபப்படுத்தாதபடி திடனற்று போகாதபடிக்கு அன்பா பேசு.
ம்.
அவங்க அன்பே சில நேரத்துல அவங்க வாழ்க்கையில அந்த கரெக்ஷன். சில நேரத்துல நம்ம போய் நிக்கிறப்போயே அவங்க தப்பெல்லாம் உணர்ந்து அவங்க சாரின்னு அவங்களாவே சொல்ற நேரத்தை வரும்.
ம்.
நம்ம பேசாமே இருந்து கூட வரும்.
ஓகே. புரியுது. ஸோ அந்த மாதிரியான டீல் பண்ண நினைக்கிறீங்க.
ஆமா, ஆனா அப்படிதான் டீல் பண்றது நல்லா இருக்கும்.
ம்.
சபை வளர்றதுக்கு, ஜனங்கள் ஆசீர்வாதம் அடையிறதுக்கு.
ஸோ ah okay.
இல்லைன்னா இதே லெவல்ல இருந்துருவோம்.
Okay, okay, okay.
அது என்னன்னா, நம்ம இப்ப நம்ம உலகத்துல பத்திரிகையில தினகரன், நக்கீரன், ஏதோ பத்திரிகைலாம் நிறைய பத்திரிகை இருக்குல்ல, அவங்க வந்து மற்ற ஊழியங்களை மற்ற அவங்க அரசியல்ல குறை சொல்லிக்கிட்டே இருந்தாதான் அது விற்கும்.
ம். ம். ம்.
அதே மாதிரி இது ஒரு கமர்ஷியல் ஆயிடுச்சு.
ஆ, சரி, குறை சொல்லிட்டே இருக்கிறது ஒரு அது மக்களும் நிறைய அதை பாக்குறாங்க.
ஆஹ் பாக்குறாங்க, விரும்புறாங்கல்ல, விரும்புறாங்க.
வாட்ச் பண்றாங்க. ஆ, ஆ, ஆ. ஆ, ஆ.
இவரை பத்தி அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அந்த அதுக்குள்ள செய்தியே இல்லைனாலும் அப்படி ஒரு தலைப்புகளை போட்டுடுறாங்கல்ல,
Okay, okay, okay.
அது மாதிரி இருக்கு.
ஆ.
அதனால நாம நிதானிக்கணும்.
ஆ, ஆ.
ஆஹ் நாம அப்படி பார்த்து அவங்க சொன்னதெல்லாம் ஃபார்வேர்ட் பண்ணிக்கிட்டே போய் இருந்தோம்னா பாவம் பண்ணிட்டு இருக்கோம்னு அர்த்தம்.
ம்.
ஓகே. சூப்பர்.
இந்த ஊழியக்காரர் இப்படி பண்ணிட்டாரு, அந்த வீடியோ வந்து அந்த நேரத்துல க்ளோஸ் ஆகிக்கணும்.
சரி.
நாலு பேருக்கு அனுப்பிட்டு இருக்கக்கூடாது, இவர் தப்பு பேசிட்டாரு அவர் தப்பு பேசிட்டாருன்ற வீடியோவெல்லாம்.
Okay, okay.
இப்போ அவர் பரலோகம் வரட்டுமா வேணாமா?
ஆ,
என்னுடைய கேள்வி.
ஆ.
ரட்சிக்கப்படாதவன் குடிகாரனும் அக்கிரமா இருக்கிறவனுக்காக மனம் திரும்பணும் ஜெபம் பண்றல்ல, இப்படி த ஒரு ஊழியக்காரன் தப்பு பண்ணிட்டான், அவன் நரகத்துக்கு போகணுமா பரலோகம் வரணுமா?
ம். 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 பரலோகத்துக்கு தான் வரணும். ஸோ அப்படிங்கும்போது அதுக்கேற்ற மாதிரி விஷயங்களை
ரட்சிக்கப்படாத ஆளே ரட்சிக்கப்படணும் ஜெபம் பண்றியே, இப்ப ரட்சிக்கப்பட்ட ஆளு ஒரு சின்ன தப்பு பண்ணா கெட்டு போகணுமா?
ம். ம். புரியுது.
அந்த மனநிலை நமக்கு வரணும். ஒரு சகோதர தாயின் தாயின் உள்ளம் தகப்பனுடைய உள்ளம் தேவன் பார்க்குற மாதிரி நம்ம பார்க்க பழகணும்.
ஓகே.